அதிமுக நிர்வாகி அட்டூழியம். உத்திரமேரூர் வட்டத்தில் தனிநபர் ஆக்கிரமிப்பில் இருந்த பல கோடி ரூபாய் மதிப்புடைய அரசு நிலங்களை மீட்டெடுத்த வருவாய்த்துறையினர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் களியாம்பூண்டி குறுவட்ட பகுதிக்குட்பட்ட காரணை மண்டபம் தேசிய நெடுஞ்சாலையில் காரணை ஊராட்சிக்கு சொந்தமான நிலத்தில் 30 லட்சம் மதிப்பீட்டில் காரணை ஊராட்சி அலுவலக புதிய கட்டிடம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் ஊராட்சியில் நிதியின்றி கட்டுமான பணிகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. அதன் அருகே சென்னையைச் சேர்ந்த பிரபல அதிமுக நிர்வாகி ஸ்டிக்கர் ரவி என்பவருக்கு சொந்தமான பட்டா நிலங்கள் உள்ளன. திடீரென இரவோடு இரவாக தனது பட்டா நிலங்களை ஒட்டியுள்ள அரசுக்கு சொந்தமான சுமார் 20 சென்ட் பரப்பளவை கொண்ட அரசு புஞ்சை தரிசு நிலப்பரப்புகளை கான்கிரீட் கம்பங்கள் புதைத்து கம்பி வேலிகளால் கட்டி அவரது பட்டா நிலங்களுடன் இணைத்து ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டுள்ளார். அப்பகுதி மக்கள் இப்பிரச்சினை குறித்து கோட்டாட்சியர் ஆஷிக் அலி அவர்களை நேரில் சந்தித்து புகார் அளித்துள்ளனர். பொதுமக்கள் அளித்த புகாரின் பேரில் 24 மணி நேரத்திற்குள் சர்வேயர் உள்ளிட்ட வருவாய்த்துறையினர் அளவீடு செய்துள்ளனர். வருவாய்த்துறையினரின் கள ஆய்வில் தனிநபர் அரசு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்திருப்பது உறுதி செய்யப்பட்டது. தனிநபர் ஆக்கிரமிப்பில் இருந்த பல கோடி ரூபாய் மதிப்புடைய அரசு நிலங்களில் பூமியில் புதைக்கப்பட்ட கம்பங்கள் உள்ளிட்ட கம்பி வேலிகளை அகற்றி அரசு நிலங்களை உத்திரமேரூர் வருவாய்த்துறையினர் மீட்டெடுத்துள்ளனர். அரசு நில மீட்டெடுப்பின் போது உத்திரமேரூர் வருவாய்த்துறை மண்டல துணை வட்டாட்சியர் ரம்யா, பெருநகர் காவல் ஆய்வாளர் சக்திவேல் தலைமையிலான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.